Welcome student. இந்த வீடியோவில் பயிற்சி ஒன்று மூன்று, இது வந்து ஏழாவது வகுப்பில் கணக்கில் மூன்றாம் பருவத்தில் எண்ணியல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. இந்த பா இந்த பயிற்சிக்குடைய இந்த இதுக்கெல்லாம் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஏற்கனவே ஒன்று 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 இரண்டு வந்து பெருக்கல் கழி கழித்தல் கூட்டல் தசம எண்கள். பயிற்சி ஒன்று ஒன்று வந்து தசம எண்கள், பயிற்சி ஒன்று ரெண்டு வந்து தசம எண்களில் கூட்டல் கழித்தல் நம்ம பார்த்தோம். ஆனால் ஒன்று மூன்றில் என்னென்னா பெருக்கல் பார்க்க போகிறோம். பெருக்கும்போது எப்படி பெருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்க்கலாம். First sum zero point five into three. இப்போ என்ன பண்ணணும்? ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஏன்னா புள்ளியை எடுத்துடணும். புள்ளியை தூக்கிட்டு நீங்கள் ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டு எத்தனை லக்கம் வந்து புள்ளிக்கு அடுத்து இருக்குது அதே மாதிரி லக்கத்தை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கணும். அதே மாதிரி இந்த கணக்குக்கு பாருங்கள், மூன்று புள்ளி ஏழு ஐந்து பெருக்கல் ஆறு. இதே மாதிரி புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கணும். இங்கே ரெண்டு நம்பர் இருக்கா, ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சிடணும். இங்கே எத்தனை நம்பர் இருக்குது? ஒரு நம்பர். அப்போ ஒரு நம்பர் தள்ளி நம்ம என்ன செய்யணும்? புள்ளி வச்சிடணும். இதுவும் அதே மாதிரி தான். இதே அந்த புள்ளியை எடுத்துகிட்டு பெருக்கணும், ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சிடணும். பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். புள்ளியை தூக்கிட்டு பெருக்குங்க, விடையில் ரெண்டு புள்ளி ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். இதுக்கு ஒரு நம்பர் தள்ளி. சரியா? பார்க்கலாமா? பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பெருக்கல் மூணு பாருங்க, ஒன்று புள்ளி ஐந்து. இந்த இருக்கா, அஞ்சு மூணு பெருக்குன்னா பதினஞ்சு, ஒரு சாந்தல்னா ஒன்று புள்ளி அஞ்சு. அதே மாதிரி மூணு புள்ளி ஏழு அஞ்சு பெருக்கல் ஆறு பெருக்குனா நமக்கு பாருங்கள், புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கணும், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடும். அது மாதிரி இதுவும் அதே தான். பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி, அதாவது இது வந்து ஒரு ஸ்தானம், ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. அதனால் ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம என்ன செய்யணும்? புள்ளியை வச்சிடணும். இதுவும் அதே மாதிரி தான். பாருங்கள், இப்போ இங்கே ரெண்டு ஸ்தானம் இருக்குது, அதனால் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருவோம். இதுக்கு வந்து இருபத்தி ஏழு தான் அப்படிங்கிறனால நம்ம ஒரு ஜீரோ முன்னாடி என்ன செய்யணும்? போட்டுக்கிடணும். சரியா? அது மாதிரி அடுத்த கணக்கு நாலு பெருக்கல் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு. அப்போ ஏழு நாலே பெருக்கினா இருபத்தெட்டு, ஒரு நம்பர் தள்ளி, அப்போ ரெண்டு புள்ளி எட்டு. சரியா? இந்த கணக்கு நானூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பெருக்கல் ஏழு. இதே மாதிரி இதில் பூஜ்ஜியத்தை எடுத்துகிட்டு நம்ம பெரு பூஜ்ஜியத்தை வச்சே பெருக்கிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் பூஜ்ஜியத்தை எடுத்துகிட்டு பெருக்கிடலாம். நீங்கள் எப்படி பெருக்கலாம்னு சரி, ஆன்சரில் உங்களுக்கு ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். புள்ளிக்கு அடுத்து ரெண்டு நம்பர் இருக்கணும். ஏன்னா இங்கே ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு. சரியா? பாருங்கள், இரண்டு அடிப்பக்கம் ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவுடைய இணைகரத்தின் பரப்பளவை காண்க. இணைகரத்தின் பரப்பளவு என்னது? அடிப்பக்கம் என்று உயரம் தான். அந்த ரெண்டையும் தான் பெருக்கணும். பாருங்கள், இணைகரத்தின் பரப்பளவு பிஹெச், அதாவது அடிப்பக்கம் என்று உயரம். அடிப்பக்கம் வந்து ஆறு புள்ளி எட்டு, உயரம் வந்து மூணு புள்ளி அஞ்சு. இப்போ ரெண்டையும் புள்ளி எடுத்துட்டு நம்ம பெருக்கிடலாம். பெருக்கிட்டு இங்கே புள்ளிக்கு அடுத்து ஒரு நம்பர் இருக்குது, இங்கே புள்ளிக்கு அடுத்து அப்புறம் ரெண்டு நம்பர் நம்ம என்ன செய்யணும்? தள்ளி புள்ளி வைக்கணும். ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சாச்சா? பெருக்க நமக்கு என்னது? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது. ஆக இருபத்தி மூணு புள்ளி எட்டு ஜீரோ சதுர சென்டிமீட்டர்.
தேர்ட் பாருங்கள், நீளம் இருபத்தி மூணு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மற்றும் அகலம் பதினஞ்சு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் அளவுடைய செவ்வகத்தின் பரப்பளவு காண்க. இதுவும் அதே மாதிரி தான், இந்த ரெண்டையும் பெருக்கிறணும். இங்கே ஒரு புள்ளி தள்ளி வச்சிருக்கு, இங்கே ஒரு புள்ளி தள்ளி. அப்போ நமக்கு ரெண்டு புள்ளி தள்ளி, ரெண்டு நம்பர் தள்ளி இருந்துச்சு புள்ளி வைக்கணும். பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் என்ற அகலம். நீளம் எத்தனை? இருபத்தி மூணு புள்ளி ஏழு சென்டிமீட்டர், அகலம் வந்து பதினஞ்சு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். இப்போ ரெண்டையும் பெருக்கணும். பாருங்கள், புள்ளியை எடுத்துகிட்டு பெருக்கிட்டோம்னா நமக்கு இப்போ வந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி முந்நூற்றி அறுபது புள்ளி ரெண்டு நாலு சதுர சென்டிமீட்டர். அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? புள்ளி வைக்கணும். கீழ்கண்டவற்றை பெருக்கு. பாருங்கள், இந்த நம்பரை பத்தால் பெருக்கியிருக்கோம். இதை பத்தால், நூறால், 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 பத்தால், நூறால், ஆயிரத்தால் இந்த மாதிரி பெருக்கணும். இந்த பெருக்க ஈஸி. இது கூட ஒரு பூஜ்ஜியம் தான் சேர்க்கணும். ஆனால் லக்கம் எத்தனை லக்கம் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், முதல் கணக்கு பாருங்கள், ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு பெருக்கல் பத்து. இப்போ நீங்கள் புள்ளி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? அப்படிதானே வரும். பத்தால் பெருக்கும்போது ஒரு பூஜ்ஜியத்தை சேர்ப்போம். இப்போ சேர்த்துட்டு நீங்கள் எங்கே பார்க்கணும்? இங்கே ரெண்டு புள்ளி ரெண்டு லக்கம் தள்ளி புள்ளி வச்சுருக்கு. அப்போ அதே மாதிரி நம்ம ரெண்டு லக்கம் தள்ளி என்ன செய்யணும்? புள்ளி வச்சிடணும். வச்சுட்டு இந்த கடைசியில் உள்ள பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு கிடையாது, அதனால் நான் ஏழு மட்டும் போட்டிருக்கேன். சரியா? இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். சரி, அதே மாதிரி அடுத்து பாருங்கள், அடுத்து அதே தான். இந்த இந்த புள்ளி அஞ்சு ஒன்று கூட ஒரு பூஜ்ஜியத்தை சேர்க்கணும். சேர்த்துட்டு இங்கே ஒரு இங்கே ஒரு ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சுருக்கு. சரியா? இப்போ இதில் ஒரு பூஜ்ஜியம் நமக்கு வரும். புரிஞ்சுட்டா? இப்படி தானே வரும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருக்கோம். இந்த பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லைங்கிறதுனால நான் பூஜ்ஜியம் வைக்கலை. அடுத்து பாருங்கள், ரெண்டு பூஜ்ஜியம் வரணும். இதை பெருக்கும்போது ரெண்டு பூஜ்ஜியம் வரணும். இதுக்கு அடுத்து இப்போ இதுக்கு ரெண்டு பூஜ்ஜியம் வரணும். ஏன்னா இங்கே மூணு நம்பர் தள்ளி நமக்கு புள்ளி வச்சுருக்கு. இப்போ மூணு நம்பர் இதில் ரெண்டு பூஜ்ஜியம் வரும். ஆனால் நான் பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லைங்கிறனால நான் விட்டேன். சரியா? அதனால் ஏழு மட்டும் இருக்குது. அடுத்து இதில் பாருங்கள், இது அதே மாதிரி தான், ரெண்டு பூஜ்ஜியம் வரணும். இப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளணும். இப்போ இதில் புள்ளிக்கு அடுத்து ரெண்டு பூஜ்ஜியம் வருது. இந்த மாதிரி இருக்கும், இப்படி வரும். நான் வந்து பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லைங்கிறனால விட்டுட்டேன். சரியா? அதுமாதிரி இதுக்கும் அதே மாதிரி தான், ரெண்டு பூஜ்ஜியம் வரணும், ஆனால் மூணு ஸ்தானம் தள்ளணும். இப்போ இதுக்கு அடுத்து ரெண்டு பூஜ்ஜியம் வரும். இது பாருங்கள், ஒரு ஸ்தானம், அதாவது ஒரு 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 ஜீரோ மட்டும் தான் வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ இதுக்கு அடுத்து இப்போ ஏழு புள்ளி ஜீரோன்னு வரும். நம்ம ஜீரோக்கு மதிப்பு இல்லைங்கிறனால விட்டாச்சு. அதே மாதிரி பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் இப்படி வரும். ஏன்னா நூறால் பெருக்கிருக்கோம். ரெண்டு ஸ்தானம் தள்ளும்போது நமக்கு ரெண்டு ஜீரோ தள்ளி என்ன வந்துடும்? புள்ளி வந்துடும். அப்போ மூணு மட்டும். இதுக்கும் அதே மாதிரி தான் ஆயிரத்தால் பெருக்கிருக்கு. அப்போ என்ன வரும்? நாலு இப்படி வருமா? இப்போ நமக்கு ஒரு ஸ்தானம் தள்ளணும். இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது இந்த ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது. அதனால் நானூறு போட்டிருக்கேன். கணக்கு புரிஞ்சிட்டா?
அதான் கடைசியில் வர பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை, அதனால் நம்ம இல்லாமல் இதை போட்டிருக்கோம். அடுத்த ஐந்து, ஒரு குழந்தையின் மிதிவண்டி சக்கரமானது ஒரு முழு சுற்றுக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சென்டிமீட்டரை தூரத்தை கடக்குது எனில் பத்து முழு சுற்றுக்கு அது கடக்கும் தூரம். இதே மாதிரி தான் இந்த கணக்கு மாதிரி தான் இதுவும். இப்போ இதில் என்ன போட்டிருக்கு? நாற்பத்தொம்பது புள்ளி ஏழு. இதில் பத்து சுற்றுனா ஒரு பூஜ்ஜியம் சேரும். சேர்ந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். பாருங்கள், ஒரு முழு சுற்றுக்கு நாற்பத்தொம்பது புள்ளி ஏழு சென்டிமீட்டர், பத்து முழு சுற்றுக்கு எத்தனை அப்படின்னா இதை பத்தால் பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? இந்த மாதிரி வருமா? இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சாச்சா, இந்த பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு கிடையாதா? அதனால நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சென்டிமீட்டர். சரியா? ஆறு, ஒரு வரைபடத்தாளின் விலை ரூபாய் ஒன்று ஒன்று ஐம்பது ஆகும். ராதா ஒரு செருகேடு தயாரிக்க இருபது வரைபடத்தாள்களை வாங்குகிறாள் எனில் அவள் செலுத்த வேண்டிய தொகையானது ஒன் ஒரு வரைபடத்தாளுக்கு ஒன்று புள்ளி அஞ்சு ஜீரோ. அப்போ இருபது. அப்போ பாருங்கள், பெருக்கணும். பாருங்கள், ஒரு வரைபடத்தாளின் விலை ஒன்று ஐம்பது, இருபது வரைபடத்தாளின் விலை பெருக்கல் இருபது. சரியா? இதை இதால் பெருக்கணும். பெருக்கும் நமக்கு என்ன வருது? மூவாயிரம் வருது. மூவாயிரம் ரூபாய் நமக்கு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், இங்கே புள்ளி வைக்கணும். அப்போ என்ன வரும்? முப்பது. ஏன்னா இந்த பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு கிடையாது. சரியா? கீழ்கண்டவற்றில் பெருக்கற் பலனை காண்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் பெருக்கிட்டு நம்ம ஸ்தானத்தை வச்சு இப்போ இதை வந்து மூணு புள்ளி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி மூணு இதை பெருக்கும்போது இப்போ வந்து புள்ளியை எடுத்துகிட்டு நம்ம பெருக்கிடணும். பெருக்கிட்டு இதில் ஒரு ஒரு ஸ்தானம் தள்ளணும், இதில் ஒரு ஸ்தானம், அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி என்ன செய்யணும்? புள்ளி வைக்கணும். இப்போ எல்லா கணக்கு ஒன்பது கணக்கை நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், முதல் கணக்கு மூணு புள்ளி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி மூணு பெருக்குனா என்ன வருது? முப்பத்தாறு மூணு பெருக்குனா நூற்றி எட்டு. நூற்றி எட்டில் நமக்கு எத்தனை ஸ்தானம் தள்ளணும்? இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம். அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளிக்கும்போது ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு. அடுத்த கணக்கு பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஒன்று பெருக்குனா அதே தான். ஏன்னா ஒன்றால் பெருக்கும்போது அதே விட தான், அதே ஐநூற்றி இருபத்தி மூணு. ஆனால் நமக்கு என்ன வரணும்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம் இருக்கா? ஆக அஞ்சு புள்ளி ரெண்டு மூணு. இது பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பெருக்கல் ஜீரோ புள்ளி ரெண்டு என்ன வருது? பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு. அங்கே நமக்கு எத்தனை ஸ்தானம் தள்ளணும்? இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம், அப்போ ரெண்டு ஸ்தானம். பாருங்கள், நூற்றி ஏழு புள்ளி நாலு எட்டு. இது பாருங்கள், ஜீரோ புள்ளி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு அதே தான். முப்பத்தாறு பெருக்கணும். முப்பத்தாறு பெருக்கும்போது நமக்கு என்ன வரணும்? அங்கே ரெண்டு மூணு ஸ்தானம் தள்ளணும். அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு பூஜ்ஜியத்தை போட்டுக்கிடணும். புள்ளிக்கு அடுத்து நம்ம பூ பூஜ்ஜியம் போடும்போது முன்னாடி ஒரு பூஜ்ஜியம் நம்ம போடணும். அதனால் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். சரியா? அடுத்து அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பெருக்கல் ஜீரோ புள்ளி ரெண்டு மூணு. இதை பெருக்கும்போது நமக்கு மூணு ஸ்தானம் தள்ளணும்.
பாருங்கள், பதினாலாயிரத்து முந்நூற்றி ஆறு வருது. ஆனால் மூணு ஸ்தானம் தள்ளும்போது பதினாலு புள்ளி கரெக்டா பதினாலு புள்ளி முந்நூற்றி ஆறு சி சாரி மூணு ஜீரோ ஆறு. அடுத்து ஆறாம் ஆறாம் கணக்கு பாருங்கள், ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து. இது ரெண்டு பெருக்கும்போது பாருங்கள், புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கியாச்சு, ஐநூற்றி பத்து வந்திருக்கு. ஐநூற்றி பத்து வரும்போது நமக்கு எத்தனை நம்பர் தள்ளணும்? இங்கே ரெண்டு நம்பர், இங்கே ரெண்டு நம்பர், நாலு நம்பர் தள்ளணும். அப்போ நம்ம முன்னாடி ரெண்டு ஜீரோ போட்டால் தான் சரியாகும். பாருங்கள், இதில் ஒரு ஜீரோ வரும். அந்த ஜீரோ நம்ம என்ன செய்யல, நான் போடல. நாலு நம்பர் தள்ளணும். சரியா? அடுத்து பத்து புள்ளி ஜீரோ அஞ்சு பெருக்கல் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு. பாருங்கள் பாருங்கள் ஐயஞ்சு இருபத்தஞ்சி, அஞ்சு கூட பூஜ்ஜியம் பெருக்குனா பூஜ்ஜியம் ரெண்டு, அஞ்சு கூட பூஜ்ஜியம் ஒரு அஞ்சு அஞ்சு. சரியா? அதே மாதிரி பெருக்குங்க. ஜீரோ ஜீரோ கூட பெருக்குனா எல்லாமே ஜீரோ தான். ஒன்று கூட பெருக்குனா அதே நம்பர் தான். ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு ஜீரோ ஜீரோ, ஒரு ஜீரோ ஜீரோ, ஒரு ஒன்று ஒன்று. கூட்டும்போது ஐந்து ரெண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று. பாருங்கள், இப்போ இதில் எத்தனை நம்பர் நம்ம தள்ளணும்? இங்கே ரெண்டு ஸ்தானம், இங்கே ரெண்டு ஸ்தானம், அப்போ நாலு ஸ்தானம் தள்ளணும். பாருங்கள், பத்து புள்ளி வந்துட்டா பத்து புள்ளி ஐந்து ஐந்து ரெண்டு ஐந்து. இதுவும் அதே மாதிரி தான். பாருங்கள், இந்த நம்பரை புள்ளியை எடுத்துகிட்டு பெருக்கணும். நான் புள்ளியோடு பெருக்கிருக்கேன், இருந்தாலும் இங்கே புள்ளியை எடுத்துகிட்டு பெருக்குங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை. பெருக்கிட்டு நாலு ஸ்தானம் தள்ளணும். நாலு ஸ்தானம் பாருங்க, இங்கே ரெண்டு ஸ்தானம் இருக்குது, இங்கே ரெண்டு ஸ்தானம், நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி சாய்ச்சி. இதுமாதிரி இந்த கணக்கு. இதுக்கு எத்தனை ஸ்தானம் தள்ளணும்? இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு ஸ்தானம். பாருங்கள், இதில் புள்ளி வரும். ரைட்டா? இப்போ இந்த எல்லா கணக்குக்கும் நான் பெருக்கியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்து கொள்குறி வகை வினாக்கள் நம்ம ஏற்கனவே பெருக்கிடலாம். ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஒன்று. பாருங்கள், புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கல் நமக்கு அதே தான் வரும். ஆனால் மூணு ஸ்தானம் நம்ம தள்ளணும். அப்போ நம்ம முன்னாடி ஒரு பூஜ்ஜியம் என்ன செய்யணும், போடணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஜீரோ ஏழு இந்த மாதிரி போடணும். ஏன்னா இதை பெ ஒன்றால் பெருக்கும்போது இதே தான் மேடை. நமக்கு வந்து மூணு ஸ்தானம் தள்ளுறதுனால முன்னாடி ஒரு பூஜ்ஜியம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், போட்டுட்டோம். அப்போ ஆன்சர் என்னது? ரெண்டாவது. இதுதான் ஆன்சர். இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பெருக்கல் பத்து. பத்து பெருக்கும் நமக்கு ஒரு பூஜ்ஜியம் இங்கே வரும். ஆனால் எத்தனை ஸ்தானம் தள்ளணும்? ரெண்டு ஸ்தானம் தள்ளணும். அப்போ பாருங்கள், இருபது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வரும். நம்ம பூஜ்ஜியத்தை இதில் போடல. இது நமக்கு சரியான ஆன்சர். அடுத்து மூணு பாருங்கள், ஒன்பது.
ஒன்பது ஒன்று இதான் ஆன்சர். அடுத்து ஒரு தவளை ஒரு குதியில் ஐம்பது ஐந்து புள்ளி மூன்று சென்டிமீட்டர் தூரம் தாவுகிறது எனில் பத்து முறை அவ்வாறு குதிக்கிறது. அதே தான் ஐந்து புள்ளி மூணு கூட பத்து பேருக்குன்னா நமக்கு என்ன கூட ஒரு பூஜ்ஜியம் வரும். ஆனால் ஒரு ஸ்தானம் தள்ளணும். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஐம்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இந்த பயிற்சியில் உள்ள எல்லா சம்க்கும் ஆன்சர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன்று புள்ளி நாலு இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.